எழுப்புதல் கூட்டம் என்றால் தூங்கி கிடப்போரை எழுப்புதல். உயிர்மீட்சி கூட்டம் என்றால் செத்து கிடப்போரை உயிர்ப்பித்தல். இணையதள நண்பர்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நான் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசுவதற்காக எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு தலைப்பு என்னவென்றால் எழுப்புதல். இதுவரையிலும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய செய்திகள், இன்னும் நிறைய பாடல்கள், நான் கம்போஸ் பண்ணின பாடல்களும் நிறைய உண்டு. அந்த பாடல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தற்சமயம் MP3யில் 10 பாடல்களையும் யூடியூபில் நாங்கள் ஏற்றியிருக்கிறோம். அதையும் நீங்கள் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பேசுவதற்காக எடுத்துக்கொண்டிருக்கிற தலைப்பு என்னவென்றால் எழுப்புதல். எழுப்புதல், revival. இன்னைக்கு எழுப்புதலை குறித்து நாம் பலவிதமான அர்த்தங்களையும் கருத்துக்களையும் நாம் வைத்திருப்போம். ஆனால் எழுப்புதல் என்ற வார்த்தையை வேதாகமத்திலிருந்து எடுத்து அதை சாராக்கி வடிகட்டி நாம் அதை எடுத்து நாம் பார்த்தோமானால் அதனுடைய அர்த்தம் அடுத்த தலைமுறையை எழுப்புவதற்காக உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துவதுதான் எழுப்புதல். Revival means equipping yourself to equip your next generation. சங்கீதம் 85:6 அதை நமக்கு மிகவும் தெளிவாக உணர்த்துகிறது. உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? கடவுள் ஒருவரை தம்முடைய பணிக்கென்று அழைக்கும் முன் பல நிலைகளிலும் அவனையோ அவளையோ எழுப்புதலுக்கு உட்படுத்தித்தான் ஆயத்தப்படுத்துகிறார். இன்னைக்கு உள்ள திருச்சபைகளிலும் கூட இவ்விதமான எழுப்புதலுக்குள் ஆயத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே வேதாகமத்திலிருந்து ஒரு 5 பிரதானமான எழுப்புதல்களை நான் இன்று உங்கள் முன் வைக்கப் போகிறேன். அதற்கு முன் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். நான் பிரசங்கிக்க செல்லுகிற இடங்களில் அங்கே எழுப்புதல் கூட்டம், உயிர்மீட்சி கூட்டம் என்று நோட்டீஸோ போஸ்டரோ அவர்கள் அடித்திருப்பார்களானால் அங்கே நான் பொதுவாக சொல்லுவது, எழுப்புதல் கூட்டம் என்பது தூங்கி கிடப்போரை எழுப்புவது, உயிர்மீட்சி கூட்டம் என்பது செத்து கிடப்போரை உயிர்ப்பித்தல் என்றுதான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்முடைய சபைகள் ஒரு மறு உரு பெற வேண்டும் என்றால் நமக்கு தேவை ஐந்து விதமான முக்கியமான ஐந்து விதமான எழுப்புதல்கள், அதைத்தான் நான் உங்கள் முன் வைக்கிறேன். முதலாவதாக நமக்கு தேவை பரிசுத்தமாக்கும் எழுப்புதல், revival ஆஃப் சாங்டிஃபிகேஷன். கடவுள் தம்முடைய விசேஷித்த திருப்பணிக்கென்று ஒருவரை தெரிவு செய்து அபிஷேகித்து அனுப்புகிறார். அபிஷேகம் என்பது பரிசுத்தத்தின் வெளிப்பாடு. 139ஆம் சங்கீதம் கடைசி வசனத்தில் சங்கீதக்காரன் தாவீது விதமாக முடிக்கிறார், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்கிறார். இரண்டாவதாக நமக்கு தேவை கீழ்ப்படிதலுக்கான எழுப்புதல், revival ஆஃப் obedience. கடவுளுடைய திருப்பணியில் மட்டுமல்ல, ஆலய காரியங்களில் மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவில் மாத்திரமல்ல, இயேசுவை நாம் உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டிய பிரதான இடங்களாகிய சமுதாயம் மற்றும் நம்முடைய குடும்பம் இரண்டிலும் கீழ்ப்படிதல் அவசியமாய் இருக்கிறது. இயேசு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டது அவருடைய ஆவிக்குரிய கீழ்ப்படிதலை உணர்த்துகிறது. தேவனுடையதை தேவனுக்கும் ராயனுடையதை ராயனுக்கும் கொடு என்று இயேசு அங்கே சொன்னது சமுதாய கீழ்ப்படிதலை உணர்த்துகிறது. அதைத்தான் பவுலடிகளார் ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க கடவன் என்கிறார். இயேசு நாசரேத்தூரில் தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தது குடும்ப கீழ்ப்படிதலை உணர்த்துகிறது. முதலாவது நாம் நம்முடைய கீழ்ப்படிதலை இழந்து போனது எங்கே என்றால் ஏதேன் தோட்டத்தில்தான். ஆகவேதான் சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான், உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும், உமது கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும் என்று ஜெபிக்கிறான். மூன்றாவதாக வல்லமைக்கான எழுப்புதல், revival ஆஃப் பவர். இது கடவுளின் வல்லமையை உணர்த்துகிறது. தண்ணீரை திராட்சரசமாக்கிய வல்லமை, காற்றையும் கடலையும் அமர்த்திய வல்லமை, தேவாலயத்தை சுத்திகரித்த வல்லமை, சிலுவை மரணத்திற்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்த வல்லமை, எல்லாவற்றிற்கும் மேலாக சாத்தானை ஓட ஓட விரட்டிய வல்லமை. ஆகவேதான் நாம் யுத்த களத்துக்கான ஆயத்தங்களோடுதான் பிசாசின் வல்லமைகளோடு போராட முடியும் என்பதை பவுலடிகளார் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் அழகாக விளக்கி இருக்கிறார். நமக்குள் ஒரு யுத்த களத்துக்குண்டான ஒரு ஆயத்தம் நமக்கு தேவை. ஒரு யுத்தத்துக்கு போகிற மாதிரியான ஆயத்தம் நமக்கு தேவை. ஆனால் தான் பவுலடிகளார் சொல்கிறார் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், கடைசியாக என் சகோதர சகோதரிகளே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எதற்காக? 12ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்துக்கு நம்மை பழக்கி வெற்றி பெறச் செய்வதே சேனை அதிபன் நம் இயேசுவின் வல்லமை. 18ஆம் சங்கீதம் 34ஆம் வசனத்தில் தாவீது அரசன் சொல்லுகிறார். ஒரு அரசனாக இருந்த ஒரு சங்கீதக்காரன், அரசனாக ஆக கூடிய வாய்ப்புகளை பெற்ற ஒரு சங்கீதக்காரன் எவ்வளவு அழகாய் சொல்றாரு பாருங்க. வெண்கல வில்லை நான் ஏந்தி இருந்தாலும், இன்னைக்கு வெண்கல வில்லு தான் என் கையில இருக்குது, மிகவும் பலம் என் கையில இருக்குது, மிகவும் தைரியம் எனக்குள்ள இருக்கிறது. இப்படிப்பட்டவைகளோடு நான் இருந்தாலும் நான் வெற்றி பெற முடியாது. ஆனால் என் கரங்கள் வளைந்து எதிரியை தாக்கும்படிக்கு என் தேவன் என் கைகளை யுத்தத்திற்கு பழக்க வேண்டும் என்கிறார். அவர் என்னை யுத்தத்திற்கு பழக்குகிறவர் என்கிறார். அந்த வல்லமை உள்ளங்களை அசைக்கும் வல்லமை, உலகத்தை கலக்கும் வல்லமை, உலகத்தை கலக்கும் வல்லமை. அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாக சொன்னார்கள். அந்த வல்லமை நம் பரிசுத்தத்தை காக்கும் வல்லமை, நம்மை கீழ்ப்படிந்து நடக்க வைக்கும் வல்லமை, இதை எல்லாவற்றையும் அந்த வல்லமை நமக்கு கொண்டு வரும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார். கடைசியாக அவர் சொன்ன பரம சாசனம் அது. பரத்துக்கு ஏறும்பொழுது சொன்ன பரம சாசனம் அது. என்ன சாசனம்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து உலகத்தை கலக்குவீங்கன்னார். அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் உலகத்தை கலக்கினார்கள். மற்றவங்க சொன்னாங்க, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது எப்படி முடிந்தது? அந்த இயேசுவின் வல்லமை, யுத்தத்திற்கு பழக்குகிற இயேசுவின் வல்லமை, பிசாசோடு போராடுவதற்காக நம்மை தைரியப்படுத்துகிற இயேசுவின் வல்லமை. உங்களுடைய எழுப்புதல் வல்லமைக்கான எழுப்புதலாக வேண்டும். நான்காவதாக பார்க்கிறோம், ஆத்தும ஆதாய எழுப்புதல், Revival of soul winning, revival of evangelism என்றும் நாம் அதை சொல்ல முடியும். இன்னைக்கு நம்முடைய திருச்சபைகளெல்லாம் வளர்ந்திருக்கு. 40 குடும்பமாக இருந்த திருச்சபை, 10 குடும்பமாக இருந்த திருச்சபை 100ஆகி, 100ஆகி, 200ஆகி, 500ஆகி, இன்னைக்கெல்லாம் 2000 குடும்பம் இருக்கிற திருச்சபைகள் கூட இன்னைக்கு சமுதாயத்துக்குள்ளே இருக்குது, கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ளே இருக்குது, வளர்ந்துருக்கு, நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனால் ஊழியங்கள் வளரலையா? இயேசுவினுடைய ஊழியம் வளரலை. புரியுதுங்களா நான் சொல்றது? இன்னைக்கு ஒவ்வொரு ஊழியர்களும் பிரசங்கிமார்களும் கிறிஸ்தவ தலைவர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்களுடைய ஊழியம் வளரணும்னு நினைக்கிறாங்க. தங்களுடைய ஊழியம் தான் வளரணும்னு நினைக்கிறாங்க. தங்களுடைய ஊழியங்களை வளர்ப்பதிலேயே குறிக்கோளா இருக்கிறாங்க. எவ்வளவு பணம் செலவு பண்றாங்க தெரியுமா தங்களுடைய ஊழியங்களை வளர்ப்பதற்காக?
ஆண்டவராய் இயேசு அப்படி செய்யல. சிலுவையில தொங்கும் போது கூட தம் ஆத்தும ஆதாய பணியை நிறைவேற்றுவதிலேயே அவர் கரிசனையாக இருந்தார். அன்னைக்கு முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள், நம்முடைய ஆதி கிறிஸ்தவர்கள் தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் ஆத்தும ஆதாய பணியையே முழுமூச்சாக கொண்டு செயல்பட்டதனால் தான் நாம் இன்று அமைதியாக பீஸ்ஃபுல்லாக உட்கார்ந்து ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சபைகள் சுவிசேஷ திருச்சபைகளாய் மாற வேண்டும். All churches should become evangelical churches. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பவுலடிகளார் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லையா? எனக்கு இடமில்லை. அது என் மேல விழுந்த கடமை. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ. இன்னைக்கு இந்திய மிஷனரி சங்கம் என்று அழைக்கப்படுகிற மாபெரும் சுதேச மிஷனரி சங்கம் சுவிசேஷ இந்திய தேசத்திலே மாபெரும் சுவிசேஷ இயக்கமாக இருக்க காரணம் என்ன தெரியுமா? வேதநாயகம் அசரியா என்ற ஒரு சாமானியன். பின்னாட்கள் அவர் பிஷப்பாக இருக்கலாம், நான் முதலாவது சாமானிய விசுவாசி, எவ்வளவுதான். அவர் தேவாலயங்களில் பிரசங்கிக்கும் போது அந்த மக்களை சுவிசேஷ பணிக்கென்று எப்படி மோட்டிவேட் பண்ணியிருக்கிறார் தெரியுமா? அப்படியே தேவாலயங்களில் பிரசங்கிக்கும் போது பைபிளை தூக்கி தன்னுடைய தலை மேல வச்சுக்கிட்டு சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்பாராம். ஐயோன்னா என்ன அர்த்தம்? சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் நான் விளங்க மாட்டேன், இதுதான் அதனுடைய அர்த்தம். புரிந்து கொள்கிறீர்களா? இன்னைக்கு ஆத்தும ஆதாய எழுப்புதலுக்கு தேவை தனி மனித எழுப்புதல். ஒரு தனி மனிதனாக அவர் பெற்ற எழுப்புதல் தான் இன்னைக்கு மாபெரும் சுவிசேஷ இயக்கத்தை இந்திய தேசத்திலே நூற்றாண்டுகளை கடந்து கொண்டு வந்து நமக்கு தந்திருக்கிறது. அன்னைக்கு ஏசாயா பெற்றானே, அதுதான் தனி மனித எழுப்புதல். இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆத்தும ஆதாய எழுப்புதல் இன்னைக்கு திருச்சபைகளுக்குள்ளே தேவை, தனி மனிதர்களுக்குள்ளே தேவை. நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா? ஐந்தாவதாக கொடுப்பதற்கான எழுப்புதல், revival ஆஃப் ஷேரிங். சகேயு இயேசுவை பார்த்த மாத்திரத்திலேயே கொடுப்பதற்கான எழுப்புதலை பெற்றான். அவனுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. சவுல் எனப்படும் பவுல் முரடன், சமய தீவிரவாதி, கொலைகாரன். ஆனால் இயேசுவை சந்தித்த மாத்திரத்திலேயே கொடுப்பதற்கான எழுப்புதலை பெற்றான். எந்த கிறிஸ்தவ சமுதாயத்தை அழிக்க துடித்தானோ அதே கிறிஸ்தவ சமுதாயம் அவர் மூலமாய் வாழ்வு பெற்றது. கொடுப்பதை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன சொல்கிறார் பாருங்கள், உம்முடைய ஜனங்கள் மனப்பூர்வமாய் இருப்பார்கள். சங்கீதம் 110:3 நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கொடுக்கும் திறன், நம்முடைய கொடுக்கும் எழுப்புதல் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை ஊழியங்கள், எத்தனை சபைகள், எத்தனை திருப்பணிகள், எத்தனையோ பேர் வாய் திறந்து கேட்டாலும் கூட நாம் கொடுப்பதற்கு நம்முடைய கைகளை குறுக்கிக் கொள்ளுகிறோம். கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னா நிறைய காரணங்கள் எல்லாம் சொல்லுவோம். ஆனாலும் மனப்பூர்வமாய் செய்யக்கூடியவர்கள் உங்களில் அநேகர் உண்டு என்பதை நான் அறிவேன். அன்னைக்கு 5000 புருஷர்களை உள்ளடக்கிய மாபெரும் திரளான கூட்டத்தில் எந்த ஒரு ஆம்பளைக்கு கூட தன்னிடம் இருந்த சாப்பாட்டை கொடுக்கிறதுக்கு மனசு வரல. ஆனால் ஒரே ஒரு சிறுவன் தன்னிடம் உள்ளதை ஆண்டவருக்கு கொடுத்தான். அவன் மூலமாய் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திருப்தி அடைந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய கொடுக்கும் திறனை நாம் எப்படி தட்டி எழுப்ப போகிறோம்? நிர்பந்தத்தின் பேரிலும் உணர்ச்சி பூர்வமாகவும் கட்டாயத்தின் பேரிலும் நாம் ஒருபோதும் கொடுக்கக்கூடாது, ஒருபோதும் காணிக்கைகளை வழங்கக்கூடாது. நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய உள்ளத்தையும் உடைமைகளையும் நம் ஆண்டவருக்கென்று கொடுப்பதுதான் கொடுக்கும் எழுப்புதல். அன்னைக்கு அன்னாள் தன் மகனை மனப்பூர்வமாக வந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாள். அந்த மகன் ராஜாக்களை ஏற்படுத்தும் கிங் மேக்கரானான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். உங்கள் பிள்ளைகளை கர்ப்பம் திறந்து பிறக்கும் முதல் கனிகளை ஆண்டவருக்கென்று கொடுங்கள். பெஸ்ட் பிள்ளைகளை ஆண்டவருக்கு கொடுங்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட பிள்ளைகளை உயரத்தில் வைத்து ரசிப்பார், அழகு பார்ப்பார். இதை யாரும் மறுக்க முடியாது. கொடுப்பதற்கான எழுப்புதலை பெற்றிருந்தாள் தபித்தாள். அவள் மரித்து போனாள். ரோமருக்கு நிருபம் 9ஆம் அதிகாரம் 36 முதல் 43 வரையில வாசிக்கிறோம். தபித்தாள் மரித்தாள். ஆனால் அவளது கொடுப்பனை இன்னும் எங்களுக்கு தேவை என்று அவளை சுற்றி இருந்த அந்த விதவை பெண்கள் அழுத அழுகை அங்கே வந்து நின்ற பேதுருவை அசைத்தது. உடனே பேதுரு ஜெபிக்கிறார், தபித்தாளே எழுந்திரு. அவள் உயிரோடு எழுந்தாள், உயிர் பெற்று வந்தாள். அதுதான் உயிர் மீட்சி. That is redemption. Revival leads to redemption. நீங்களும் நானும் பெற்றுக்கொள்கிற எழுப்புதல் தான் நமக்கு உயிர் மீட்சியை கொண்டு வரும். எழுப்புதல் வேற, உயிர் மீட்சி வேறன்னு நினைச்சிடாதீங்க. நாம் பெறுகிற எழுப்புதல் தான் உயிர் மீட்சியை கொண்டு வரும். அன்னைக்கு அந்த எழுப்புதல், அந்த தபித்தாள் மத்தியிலே உருவான அந்த எழுப்புதல், அந்த உயிர் மீட்சி யோப்பா பட்டணம் முழுவதிலும் அநேக ஜனங்களை கர்த்தருக்கென்று விசுவாசிகளாக்கிற்று என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். Now I am going to conclude.
ஐந்து விதமான எழுப்புதல்கள் இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்திற்கும் சபைக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் தேவை. நாம் எப்படிப்பட்ட எழுப்புதல்களை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த ஐந்து எழுப்புதலும் எனக்குள் இருக்கிறதா என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். முதலாவது தேவை பரிசுத்தமாக்கும் எழுப்புதல், revival of sanctification. இரண்டாவதாக கீழ்ப்படிதலுக்கான எழுப்புதல், revival of obedience. மூன்றாவதாக வல்லமைக்கான எழுப்புதல், revival of power of Jesus. ஆண்டவருடைய வல்லமை எனக்குள் இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட உணர்வுகள் நமக்கு வர வேண்டும். நான்காவதாக ஆத்துமாதாய எழுப்புதல், revival of evangelism, revival of soul winning. என்னுடைய உயிர் மூச்சே சுவிசேஷம்தான், இந்த உணர்வு நமக்குள் வர வேண்டும். ஐந்தாவதாக கொடுப்பதற்கான எழுப்புதல், revival of sharing. நீங்க கொடுக்காம எப்படிங்க ஊழியங்கள் வளர முடியும்? கொடுப்பீங்களா? ஊழியங்களுக்காக உங்களை கொடுங்கள், உங்களிடம் உள்ளதை கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இப்போதும் நீர் எங்களோடு பேசின இந்த காரியங்கள் மெய்யாகவே இந்த எழுப்புதலை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளட்டும். உலகமெங்கிலும் இந்த வார்த்தைகளை கேட்கிற தமிழ் மக்கள் உமக்குள் பலப்படட்டும். திருச்சபைகளுக்குள்ளே அவர்கள் எழுப்புதல் பெற்று உயிர் மீட்சி அடைந்தவர்களாய் வாழ கிருபை செய்யும். குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னியும். இதை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய பணிகளை ஆசீர்வதிப்பீராக, தொழில்களை ஆசீர்வதிப்பீராக, வருமானங்களை ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய உறவின் மக்கள் மூலமாய் அனைவரும் நன்மைகளை கண்டடைய கிருபை செய்யும். உறவுகளுக்குள்ளே சமாதானம் சந்தோஷம் மலரட்டும். மீண்டும் ஒரு எழுப்புதல் குடும்பங்களுக்குள்ளே கடந்து வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து எங்களுடைய சேனல்களை நீங்கள் பாருங்கள். நிறைய பாடல்கள் உண்டு, செய்திகள் உண்டு. மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. என்னுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.